Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
இப்போ ops வந்து ஒரு அனாதை ஆயிட்டார், அரசியல் அனாதை ஆயிட்டார். அவர் எங்கே வேணாலும் போகலாம். சின்ன மாநாடை போட்டு என்ன பண்ணுவார்னா, விஜய்க்கு தூது விட்டு பார்த்தாரு. அவங்களுக்கு புரியலை இது என்னன்னு. என் காரை தூக்கிட்டு போனீங்க, மாற்றி வீடு மாற்றி கீத்தி வந்துட்டீங்களா, இல்லை தெரிஞ்சு தான் வந்துருக்கீங்களா? இல்லை தெரிஞ்சு தான் வந்திருக்கேன், காலையிலே அப்பாவை பார்த்துட்டேன், கேட்டு வாங்கன்னு இருப்பார் முதலமைச்சர். ஆமாப்பா எல்லாம் சொல்லிட்டேன், அவனை யோசிச்சுட்டு வாங்கன்னு. யோசிக்கிறதுக்கு என்னப்பா இருக்குது, இப்பயே கூப்பிடுப்பா, போப்பா, பின்னாடி ஓடுப்பா அப்படின்னு. மோடி எங்கள் டேடின்ற ரேஞ்சுக்கு ஃபோட்டோ வச்சுட்டே சுற்றிக்கிட்டு இருந்தேன். அந்த ஃபோட்டோ கிழிச்சு சுக்குநூறாக போட்டேன்ப்பா சாக்கடையில் அப்படின்னு. நல்ல வேலையை பண்ணப்பா.
இப்போ ops புதிய கட்சிங்கிறது ஓரளவுக்கு உறுதியாயிரும்.
ஓரளவுக்கு உறுதி ஆயிருக்கு. பேரெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்காரு. நான் செவுத்தை பிடிச்சி நடக்கும்போது நீ திண்ணையை பிடிச்சி நடந்தேன், அந்த மாதிரி இருந்த ஒரு ஆள். நீ வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து நான் வந்து அந்த ஆளை பார்க்கணுமா? இப்போ annamalai வந்ததுக்கப்புறம் தான் 6000 பேர் 60,000 பேரை கண்ணில் காட்டுறாங்க. அப்படி இருக்க அண்ணாமலையவே இவங்க காலவாரி விட்டாங்கன்னா annamalai விட்டுருவா இல்லையா? annamalai தனியாக கட்சி ஆரம்பித்தா தூக்கி அவங்களே உள்ளே போட்டுருவாங்க, அது வேறு விஷயம், அவங்களே அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் annamalai வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு பயங்கரமான அரசியல்வாதியாக குறுகிய காலத்தில்.
Juicy, spark the happiness, quench the thirst naturally.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், தர்ம யுத்தம் தர்ம யுத்தம்னு நடந்துச்சு. இப்போ தர்ம யுத்தம்லாம் அப்படியே ஆஃப் ஆகி பீச்சுக்கெலாம் போகாமல் நேராக முதல்வருடைய வீட்டுக்கு ops போயிட்டாரு. இன்றைக்கும் வாக்கிங்கில் வந்து காலையில் சந்திச்சிருக்காங்க. தொடர்ந்து 3 நாள் அதே ஒரு பிரேக்கிங் நியூஸாக ஓடுது. என்ன சார் நடக்குது? ops என்ன பண்ண போறாரு?
இல்லை, நேற்று காலையில் பேசியிருப்பாங்க, யோசிச்சுட்டு வாங்கன்னு சொல்லியிருப்பார் முதலமைச்சர். நல்லா யோசிச்சுக்கிட்டீங்களா? நம்ம இதில் வந்து சேர்றேன்றீங்க, நம்ம கூட டையை போடுறேன்றீங்க, யோசிச்சிங்களா? உங்கள் ஆட்கள்கிட்டலாம் கேட்டிங்களான்னு. இருக்கிறதே 4 பேர் தானே. ரவீந்திரநாத் யார் ஒரு பையன் பேர்
நத்தம் விஸ்வநாதன், ஓபிஆர்.
ரவீந்திரநாத், 4 பேர் தான் இருக்காங்க. இல்லை கேட்டு வந்துடுறேன், இங்கே தான் நிற்கிறாங்க அந்த தூரத்தில் அப்படிங்கும்போது செட்டப் பண்ணி தான் வர சொல்லியிருக்கேன் அப்படிங்கும்போது, இல்லை இல்லை அவ்வளோ அவசரம் வேண்டாம், நீங்கள் கேட்டு வாங்கன்னு இருப்பார் முதலமைச்சர். கேட்டு வாங்க, நல்லா முடிவு பண்ணுங்கள், சின்ன பசங்க சொல்கிறாங்கன்னு எதாவது கேட்டுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். இல்லை இல்லை கொஞ்சம் விவரமான பையன்தான், என்ன அந்த இது பெட்டியை தூக்கிட்டு போகும்போது அந்த செசைல்ஸில் போய் மாட்டிக்கிட்டாப்புல, அது கஸ்டம்ஸ் திரு திருன்னு முழிச்சதுனால கூப்பிட்டு கேட்டிருக்காங்க, உண்மையை சொல்லிவிட்டாப்புல. மித்தபடி நல்ல பையன்தான், கொஞ்சம் அறிவாளி தான் எல்லாம், அதெல்லாம் இப்போ எல்லா விஷயத்துலையும் அரசியல்லாம் தெளிவாக தான் இருப்பார் அப்படின்னு கேட்டு. சரி எதுக்கு வீட்லேயும் உங்கள் ஒய்ஃப்டையும் கலந்துக்கிட்டு வாங்க. சரின்னு வந்தவொடனே ரவீந்திரநாத் சிரிச்சிருப்பாப்புல, என்னப்பா இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தேப்பா அப்படின்னு. ஆமாப்பா எல்லாம் சொல்லிட்டேன், உடனே யோசிச்சுட்டு வாங்கன்னு. யோசிக்கிறதுக்கு என்னப்பா இருக்குது, இப்பயே கூப்பிடுப்பா, போப்பா, பின்னாடி ஓடுப்பா அப்படின்னு. இல்லைப்பா அவ்வளோ தூரம் போயிட்டார் வாக்கிங்கில், ஓடினா நல்லா இருக்காது, வீடியோக்காரன் வர வந்துட்டாங்க, பிரேக்கிங் போட்டுருவாங்க, ஓடியோ தெரித்து ஓடியோ ops அப்படின்னு சொல்லி இதை போட்டு விட்ருவாங்க, அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா, சாயந்தரம் போய் பார்த்துடலாம் அப்படின்னோடனே உடனே ரவீந்திரநாத் என்ன சொல்லியிருக்காப்புல, இல்லை நான் பார்த்தே ஆகணும் உடனே, மோடி எங்கள் டேடின்ற ரேஞ்சுக்கு ஃபோட்டோ வச்சுக்கிட்டே சுற்றிக்கிட்டு இருந்தேன், அந்த ஃபோட்டோ கிழிச்சு சுக்குநூறாக போட்டேன்ப்பா சாக்கடையில் அப்படின்னு. நல்ல வேலையை பண்ணப்பா, நான் அப்பயே உனக்கு சொல்லலான் இருந்தேன், பெத்த அப்பா இருக்கும்போது.
இல்லை சார், இப்போ பாஜகலேருந்து வெளியே வந்து ஒரு முடிவை எடுத்துட்டார் ops. பாஜகவால் ஏமாற்றப்பட்டதுக்கு இது ஒரு சாட்சியா வச்சுக்கலாமா?
ஆமாம், இது இப்போ இது வந்து அப்படித்தானே. இப்போ சர்ச்சிலெல்லாம் நீங்கள் போயிருக்கீங்களா இல்லையா, சாட்சி கேட்பாங்க, இவருக்கு சரியாக இருக்குது, இவர் தான் சாட்சியாக இருக்காருன்ற மாதிரி. அது சாட்சின்ற வார்த்தை 2000 வருஷத்துக்கு மேலே இருக்குது. அது போக இப்போ மத்தியானம் ரெண்டு பேரும் வீட்டில் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு சாயந்தரமாக வீட்டுக்கு போயிருக்காங்க. ஏன்னா ops சிஎம் அப்படி தான் கேட்டுப்பார், வாங்க இன்னும் இவர் போய் கூப்பிட்டு போயிருக்காரு, யார் துணை முதலமைச்சர், வாங்க வாங்க வாங்கண்ணே, வாங்க வாங்க சார் வந்திருக்கீங்க, ஏற்கனவே என் காரை தூக்கிட்டு போனீங்க, மாற்றி வீடு மாற்றி கீத்தி வந்துட்டீங்களா, இல்லை தெரிஞ்சு தான் வந்திருக்கீங்களா?
ஆமா, அவர் தான் வரவேற்றாரு, ஃபுல்லாக வாசல் வரைக்கும் வந்து வரவேற்றுட்டாரு.
இல்லை இல்லை தெரிஞ்சு தான் வந்திருக்கேன், காலையிலே அப்பாவை பார்த்துட்டேன். இல்லை இல்லை நீங்கள் ஏற்கனவே என் காரை மாற்றி எடுத்துகிட்டு போனீங்க ஒரு டைமு, இனோவா காரை எடுத்து தெரியுமில்ல, அது சட்டசபையில் கார் மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டார்.
தெரியும் தெரியும், சட்டப்பேரவையில்
அப்புறம் திருப்பி நீங்கள் வச்சுங்க போங்க, அதுதான் சட்டசபையில் சொன்னார், எடுத்துகிட்டு போங்க, bjp ஆஃபீஸ் மட்டும் போயிடாங்க அந்த காரை எடுத்துகிட்டு இருக்காங்க. சார் இல்லை இப்போ நீங்கள் வீடு நம்ம வீடு கரெக்டாக தானே வந்திருக்கீங்கண்ணா. இல்லை இல்லை காலைல அப்பாட்ட பேசிட்டு தான் வந்திருக்கேன், அதெல்லாம் மாறிலாம் வரல. என்னன்னா சரி வாங்க வாங்க, எதாக இருந்தாலும் வாங்க, நீங்கள் முதல்ல வீட்டுக்குள்ளே வாங்க, ஒரு டீயை போடுங்க, அப்புறம் பேசலாம் அப்படின்னு உள்ளே கூப்பிட்டு போய் உட்கார வச்சோடனே பேசியிருக்காங்க ரெண்டு பேரும். பேசும்போது மனக்குமுறலை சொல்லியிருக்காரு. அப்போ சிஎம் சொல்லியிருக்காரு, எனக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை, உங்கள் கதை பூரா எனக்கு தெரியும், எனக்கு மட்டும் இல்லை தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் தெரியும், ஏடிஎம்கேல ஒவ்வொரு தொண்டனுக்கும் தெரியும் உங்கள் கதை எப்படி, நீங்கள் இதில் இருந்ததுலேருந்து இடுகாட்டுக்கு போய் தியானம் பண்ணதுலேருந்து உங்கள் வரலாறு வேறு யாரோட வரலாறு தெரியுதா இல்லையா, உங்களோட வரலாறு தமிழக மக்களுக்கு ரொம்ப தெரியும். நீ மேட்ரை ஷார்ட்டாக மட்டும் சொல்லுங்கள், நீங்கள் ரொம்ப நேரம் பேசுனீங்கன்னா எனக்கு மூச்சு வாங்குது அப்படின்றீங்க. அப்புறம் சரி அப்படின்னு சொல்லியிருக்காப்புல, இந்த மாதிரி ரொம்ப துரோகம் பண்ணிட்டேன், திருப்பி திருப்பி அதே சொல்லாதீங்க.
பெரும்பாலும் வந்து செய்தி ஊடகங்கள்ல விமர்சகர்கள்லாம் பேச வேண்டியது திமுகவில் இணைஞ்சா திமுகவுக்கு ஒரு பலம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்லப்படுது. ஆனால் நேற்று கூட்டத்தில் வந்து தவெகவோட நிர்வாகிகள்லாம் சந்திச்ச மாதிரிலாம் செய்திகள் வெளியாச்சு. ஆனால் இப்போ ops தெளிவுபடுத்திட்டாரு, vijay என்கிட்ட பேசல, நானும் vijay கிட்ட பேசல, அரசியல்ல எதிரியும் இல்லை நண்பனும் இல்லை அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டாரு. திமுக இணையக்கூடிய வாய்ப்பு இருக்கா? ops இணைந்தால் திமுகவுக்கு என்ன மாதிரி பலம் கிடைக்கும்?
இல்லை இல்லை திமுகவில் இணைய மாட்டார், திமுகவில் ops இணைய மாட்டார், தனியாக கட்சி ஆரம்பிப்பார். தனியாக கட்சி ஆரம்பித்து ஒரு மாநாடு போடுவார். நான் மாநாட்டுக்கு தமிழ்நாடு முழுவதும் வந்து ஒரு 25,000 பேர் எப்போவுமே தயாராக இருப்பாங்க. எந்த கட்சி மாநாடு நடத்தினாலும் அவங்க வந்துடுவாங்க. அதுவும் டூரிஸ்ட் பிளேஸ் அப்படின்னா கட்டாயம் வந்துடுவாங்க. சாப்பாடு போட்டு மெட்ராஸ் சுற்றி காமிச்சு பிரியாணி போட்டு சரக்கு வாங்கி கொடுத்து குடும்பத்தோடு கூப்பிட்டு வந்துடுவாங்க பஸ்ஸில். இந்த சமாதிகள்லாம் பார்த்து கூப்பிட்டு போயிடுவாங்க. இதுக்கு ஒரு 10,000 பேர் எப்போயுமே ரெடியாக இருப்பாங்க. அதனால் இப்போ மதுரை பக்கத்தில் போட்டிங்கன்னா 10,000 பேரை டிரான்ஸ்போர்ட் பண்ண வேண்டிய செலவு மிச்சம். இப்போ சென்னையில் போட்டிங்கன்னா பஸ்ஸு பிடிக்கணும், வேன் பிடிக்கணும், சரக்கு காசு தரணும், சாப்பிட்ற செலவு டபுள் டைம் வரும்.
அவங்க ஊர் ஆளுக்காரங்க வந்துடும்.
இப்போ இதில் வந்து என்னென்னா மதுரையில் போனால் செலவு இருக்காது, ஆனால் கூட்டம் கம்மியாக தான் வரும். ஏன்னா சுற்றி பார்க்குறதுக்கு என்ன இருக்குது மதுரையில்?
ம் ம்
கோட்டரும் கோழிக்கறிக்கும் கோழி பிரியாணிக்கும் வருவாங்க.
ம்
அந்த ஒரு சின்ன மாநாடை போட்டு என்ன பண்ணுவார்னா, விஜய்க்கு தூது விட்டு பார்த்தாரு, அவங்களுக்கு புரியலை இது என்னன்னு, வரேன்றாரே வரேன்றாரேன்றது புரியலை. ஆனால் இப்போ சிஎம்கிட்ட என்ன பேசியிருப்பாருன்னா, என்ன நான் வர்றதா இல்லை வெளியிலேருந்து bjp காலை வர்றதா, இந்த மாதிரி என்னன்றது முடிவு பண்ணுங்க அப்படின்னா. இப்போ சில பேர்லாம் காலேஜெல்லாம் பார்த்தீங்கன்னா சண்டை போடும்போது 2 பேர் சண்டை போடுறான்னு வைங்களேன், இதில் பலமான ஒருத்தன் யார் சொல்லுங்க, சொல்லு சப்போர்ட்டுக்கு நீங்கள் இருக்கீங்க, இன்னொருத்தர், 2 பேருக்கு சண்டை காலேஜில் வருது. வரும்போது உங்கள் பின்னாடி 2 பேர் நிற்கிறான், அவன் பின்னாடி 2 பேர் நிற்கிறான். இதில் யார் பலசாலி?
சரிக்கு சமமாக தானே இருக்கு.
நீங்கள் அதில் யார் பலசாலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட வந்து உங்களுக்காக அடிக்கிறவன் கிடையாது, விட்றா மாப்பிள்ளன்னு அவனை போய் பிடிச்சிக்கிறவன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் தான் பலசாலி.
ம் ம்
பிடிச்சிக்கிட்டானா நீங்கள் மூஞ்சி மாதிரி பேத்து விட்டு நீங்கள் பாட்டுக்கு வந்துடுவீங்க. உங்களுக்காக அவனை போய் அடிக்கிறதுன்றது ஒரு யுக்தி. அவனை போய் ஒரு எதிராளியை போய் ஒருத்தன் பிடிச்சிக்கிட்டான்னு நீங்கள் இடுப்பை இருக்கமா, அவனால் செயல்படவே முடியாது, நீங்கள் போய் அடித்து ஜெயிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி எந்த ஆங்கிளில் நான் பயனாகிறேன் அப்படின்றது தான் பேசியிருப்பேன். நான் நேரடியாக உங்களுக்கு ஆதரவாக வர்றதா, இல்லை அவன் bjp பிடிச்சி காலை பிடிச்சி வாரி விட்றேன், நீங்கள் ஏறி மிதிக்கிறீங்களா அப்படின்றது தான்.
இல்லை, bjp ஒரு வேளை இந்த மாதிரி செட்டிங் பண்ணி அமைச்சிருக்குன்னா என்ன பண்றது?
இல்லை அப்படி bjp அந்த அளவுக்கு
ஏன்னா அந்த அளவுக்கு மோடி விட மாட்டாரு. மோடி ரொம்ப
இல்லை, மோடி விடமாட்டாருன்றது ஒரு விஷயம். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, இப்போ டிஎம்கே பிளான் பக்காவாக போய்கிட்டு இருக்கு. சிறுக உதிரிகள் 1.5%, 1.75%, 0.25%, 0.5% எல்லாமே வந்து பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. உடம்பு சரியில்லை அப்படின்னோடனே பார்க்க ஆரம்பிச்சு 1.5, 1.75, காலரைக்கா முக்காரைக்கான்னு உலக்குன்னு வாங்கி அந்த காலத்தில் நல்லா அரைக்கா அப்படி உலக்களவு இருந்துக்கிட்டு இது பேசுகிற பேச்சை பாருன்ற மாதிரி அந்த மாதிரி கட்சியெல்லாம் கூப்பிட்டு பேசுகிறாரு.
பிரேமலதாவும் பார்த்துட்டாங்க.
அது போக ops பொறுத்தளவுக்கு என்ன பண்ணுறாருன்னா, ரொம்ப மனம் வெறுத்து போயிட்டார். இவ்வளோ தூரம் கெஞ்சி காலில் விழுந்துமே நம்மளை எட்டி உதச்சிட்டார் முதலாளி அப்படிங்கும்போது ரொம்ப மனம் இவ்வளோ நாள் உழைச்சி கொண்டோம் அப்படின்னோடனே ரொம்ப இதாகிட்டு.
ஒரு 3 முறை முதலமைச்சர் நயினார் வேற என்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தா நான் வாங்கி, அந்த வார்த்தை தான் அவரை ரொம்ப பாதிச்சிச்சு.
அதை தான் வேறு கெஞ்சிறாரு, அவர் ரொம்ப பாதிச்சிருக்கும். நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி, இல்லை அவர் நினச்சிப்பா, நம்ம நயினார் அப்படி நினைக்க முடியாது, நயினார் மூத்த அரசியல்வாதி. நான் வந்து என் மினிஸ்ட்ரி அம்மா மினிஸ்ட்ரியில் கடைசியில் இருந்தேன். நான் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது நல்லா சொல்லுவாங்கல்ல, நான் செவுத்தை பிடிச்சி நடக்கும்போது நீ திண்ணையை பிடிச்சி நடந்தேன்னு, அந்த மாதிரி இருந்த ஒரு ஆள் நீ வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கி தந்து நான் வந்து அந்த ஆளை பார்க்கணுமா? நானே கெஞ்சி காலில் விழுகிறேன்றேன், எது வேணாலும் பண்ணுறேன்றேன், என்னையே அந்த ஆள் மதிக்கலை, இதுக்கு மேலேயும் மானத்தோடு வாழ முடியாது அப்படின்னு.
சார், இப்போ இந்த களம் வந்து அப்படியே திமுகவின் பக்கம் போறதை நம்ம பார்க்க முடியுது. ராமதாசும் இன்னைக்கு நேரம் கேட்டதா சொன்னாங்க, அப்புறம் அந்த தகவலை மறுக்கப்படுது, அப்படியே போகுது. இப்போ நீங்க சொன்ன மாதிரி சிறிய கட்சிகள்லாம் வந்து திமுகவின் பக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக வந்துகிட்டே இருக்கு. அதே போல நம்ம கடந்த வீடியோகள்லாம் பேசியிருந்தோம், annamalai திமுக இணைவாரா அப்படிங்கிற மாதிரி. இப்போ annamalaiயின் சீன் கூட அப்படியே அமைதியா இருக்கே, என்ன சார் அடுத்து அவரு?
இல்லை இல்லை, annamalai இணைய மாட்டாப்புல. annamalaiயை வந்து அவங்க விட மாட்டாங்க. இருந்தாலும் லோக்கலில் உள்ள அந்த 3% கும்பல் வந்து annamalaiயை ஒழிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் annamalai வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் பயங்கரமான அரசியல்வாதியாக குறுகிய காலத்தில் ஒரு இது பண்ணிட்டார், வளர்ந்துட்டாப்புல. வளர்ந்து போது இப்போ annamalaiக்கு எல்லாரும் பயப்படுறாங்க. நைனார்லேருந்து கட்சியில் இல்லை 3% கும்பல் எல்லாமே இப்போ உள்ளே வருது பாருங்கள். வெளியே போனவன், இத்து போனவன், கேஸில் மாட்டினவன், பூஜை ரூமில் பூஜை பண்ணி மாட்டினவன் எல்லாரையும் திருப்பி பதவி கொடுக்குறாங்க பாருங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா கட்சி ஒழிய போகுதுன்னு அர்த்தம். ops போன்ற சூரமுக்க அடிமைகளே விட்டாங்க பாருங்க. இவ்வளோ தூரம் இருக்கக்கூடிய ஒரு ஆளை விட்டுட்டு.
இல்லை சார், அதான் இந்த மாதிரி நடக்கிறப்ப annamalaiயும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குல்ல, வெளியே வருவதற்கான.
ஆமாம், annamalai திமுக வர மாட்டாப்புல. annamalai வந்து என்னென்னா, annamalai தனியாக கட்சி ஆரம்பித்தா தூக்கி அவங்களே உள்ளே போட்டுருவாங்க. அது வேறு விஷயம். அவங்களே அரெஸ்ட் பண்ணிடுவாங்க இந்த வழக்கில். அந்த இதில் ECR வீட்டு வழக்கு இருக்குது, லண்டனில் வழக்கில் எதையா ஒன்று போட்டு பிடிச்சி போடுவாங்க, இடியை வச்சு பிடிச்சி. ஆனால் வரமாட்டாப்புல, இருந்து உள்ளுக்குள்ளே இருந்து நாசம் பண்ணிடுவாங்க. எனக்கான பதவி தர மாட்டேறீங்க, இவ்வளோ கூட்டத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்களாடா. முதல்ல அமித்ஷாலாம் வந்து 5 பேர் தான் வருவாங்க. அதில் 3 பேர் ஹோட்டல் ஸ்டாஃபாக இருப்பான். புரியுதா? 5 ஸ்டார் ஹோட்டலுக்குள்ளே அமித்ஷா வந்தார்னா ஒரு 3 பேர் அந்த செக்யூரிட்டி கியூட்டி 3 பேர் கூட வருவான். கட்சிக்காரர் 2 பேர், டிரைவரோட சேர்த்து 6 பேர் தான் வருவாங்க. இப்போ annamalai வந்ததுக்கப்புறம் தான் 6000 பேர் 60,000 பேரை கண்ணில் காட்டினாப்புல. அப்படி இருக்க annamalaiயவே இவங்க காலவாரி விட்டாங்கன்னா annamalai விட்டுருவாப்லையா?
ஏன்னா அவருக்குமே பொறுப்பு கொடுக்கல. ஒரு பக்கம் மருத்துவரும் வந்து தளபதியை முதல்வரை சந்திக்க போறேன்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் அப்படியே போயிட்டு இருக்கு, காய்கள் நகர்த்தப்படுது திமுக. இப்போ திமுகவின் பலம் தானே சார் இந்த களத்தில் அதிகமாகவே இருக்கு.
ஆமாம், அது ஏற்கனவே தெரிஞ்சது தான். அதுதான் நான் எப்போவுமே சொல்லுவேன்னா என்னென்னா, எலெக்ஷனுக்கு இன்னும் நாள் இருக்குது, இன்னும் நிறைய மாற்றங்கள் வரும். நீங்கள் ஜனவரி மாதம் நீங்கள் எலெக்ஷன் இந்த நியூஸ் எல்லாம் நீங்கள் போடவே போடாதீங்க, மூடி வச்சுருங்க. வேறு ஏதாவது என்டர்டெயின்மெண்ட்டு, அது தனுஷ் படம், vijay படம், அஜித் படம், இந்த மாதிரி இதாக போட்டுக்கிட்டே இருங்க. அப்புறம் இந்த இப்போ கூட ஒரு பண்ணுற தலைவன் தலைவி இந்த மாதிரி விமர்சனங்கள் இதை போட்டுக்கிட்டே இருங்க. டிசம்பர் மாதம் வரைக்கும் நீங்கள் எது போட்டாலும் வந்து மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஜனவரி மாதம் வந்தீங்கன்னா யார் ஜெயிப்பாங்கன்ற அந்த இது வந்து வெத்தலையில் மைய போட்டோம்னா கப்புன்னு தெரிஞ்சிடும். க்ளீனாக ஓட்டு பெட்டி எங்கே இருக்குது, எங்கே ஒளிச்சு வச்சுருக்காங்க, யார் யாரை சேர்த்துருக்கான், யார் யாரை தூக்கியிருக்கான், எப்படி ஆட்டையை போட போகிறாங்க, யார் ஜெயிப்பாங்கன்றது எல்லாமே ஜனவரி மாதம் தெரியும்.
கடம்பூர் ராஜு கூட சமீபத்தில் வந்து ஒரு விஷயம் பேசியிருந்தாரு, இந்த மாதிரி ஜெயலலிதா பண்ணது வரலாற்று பிள்ளைன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவங்க பேசிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் ராஜேந்திர பாலாஜி என்ன சொல்றாரு, திருமாவளவன் பிரதமரை சந்தித்ததே ஒரு மாற்றத்திற்கான நிகழ்வுங்கிறாரு. அவர் திமுக கூட்டணியை உடைக்கிற மாதிரி சில கருத்துக்களை சொல்றாங்க. என்னதான் இது?
ராஜேந்திர பாலாஜிலாம் பாவம், அவரெல்லாம் போய் என்ன சாப்பிட்டுட்டு படுத்துருக்கவர் போய் அவரை போய் எவனோ மைக்கை நீட்டினாங்கன்னா என்ன பண்ணார்? தூங்கிட்டு இருக்கவர் எழுப்பி திடுதுப்புன்னு மைக்கை நீட்டினா என்ன ஆகும்? ராஜேந்திர பாலாஜிலாம் எப்படின்னா, ஒரு படத்தில் வடிவேலு சீட்டு விளாண்டு, இதை போடியா, அந்த சீட்டை போடியா, என்னையா அப்படின்னு, யோ என்ன ஏறி இருக்கு என்னையா போடுற போடியா அப்படி இப்படின்னு சொல்லி அவன் பூரா தோற்றுருவாங்க. திரும்பி செருப்பை தூக்கிட்டு திரும்பி பார்த்தா ஆளே ஓடிப்பேன். யோ நான் சும்மா சொன்னேன், இதில் என்ன அக்கா நீ போட்டுருவியா அப்படின்னு ஒரு காமெடி வரும். அந்த மாதிரி தான் ராஜேந்திர பாலாஜி. எனக்கு தேவையோ அந்த சீட்டை போடுங்க, அந்த அவர் இவரோட சேர்ந்துட்டார், அவர் கடைசியில் எல்லாரும் சேர்ந்து விரட்ட ஆரம்பித்தோன்னே ஓடி போயிடுவாங்க. அந்த மாதிரி ஆள் ராஜேந்திர பாலாஜிலாம் ஒரு ஜோக்கர் மாதிரி தான். ஜோக்கர்லாம் ஆட்டத்துக்கு முக்கியம். ஏடிஎம்கேல வந்து ஜோக்கர் இல்லாமல் ஜெயிக்க முடியாது. அதனால் பல ஜோக்கர் வச்சுருப்பார்ல. அதாவது ஜோக்கரை வந்து நீங்கள் ஆசிட் கிங்கு இதுன்னு சொல்லி சேர்க்க முடியாது, அதுக்கு வேல்யூ கிடையாது. அந்த மாதிரி தான் அவர் சொல்கிறாருலாம் கேட்க முடியாது.
இப்போ ops புதிய கட்சிங்கிறது ஓரளவுக்கு உறுதியாயிரும்.
ஓரளவுக்கு உறுதி ஆயிருக்கு. பேர்லாம் செலக்ட் பண்ணியிருக்காரு. தாய்லாந்து பாணியில் ஏதோ பேர் வச்சுருக்காரு நினைக்கிறேன். தாக்கேவே காவா காவா நம்ம வச்சுருக்காரு. அதாவது என்ன, தவறிலை தோர் பிரிந்தோர் மீண்டும் ஒன்று சேரும் கட்சின்னு ஏதோ அதிமுகன்னு வச்சுருக்காரு, ஏதோ வச்சுருக்காரு. அதை வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா vijay சொல்லியிருப்பார், நாங்களாம் ரிஜிஸ்டர் பண்ணி தான் வந்திருக்கோம், ரெண்டு யானை கீனை குதிரையெல்லாம் மாட்டி எல்லாம் போட்டு கொடியெல்லாம் டிசைன் பண்ணி ட்ரிப்ளிகேனில் போய் பண்ணியிருக்கோம், நீங்களும் அதே மாதிரி ரெடி பண்ணிட்டு வாங்க, அப்புறம் நம்ம பேசிடலாம் அப்படின்னு.
சார் இப்போ அது கட்சி ஆரம்பித்தாலும் திமுக கூட்டணியில தான் உறுதியாயிரும்.
இல்லை, அதுதான் திமுக கூட்டணியில் இருக்கலாம். அதான் நான் சொன்னேன்ல, ஒன்று மூஞ்சி முறை குத்தி நேராக குத்தி உடைக்கிறதா, இல்லை அவன் கையை காலை பிடிச்சிட்டு அடுத்தவனை வச்சு குத்த விட்றதா?
சார் தவெகவுக்கு போற மாதிரி தெரியல, அது வெளிப்படையாக அவர் சொல்லிட்டாரு.
யார்?
இந்த ops தான் அதிமுக இந்த பக்கம் சேர்க்கவே மாட்டாங்க, முடிஞ்சிச்சு கதை.
ஆமாம், ஓபிஎஸோட செல்வாக்கு என்னன்னு 2026 தான் உங்களுக்கு தெரியும்.
அப்போ ஒரே ஆப்ஷன்ஸ் வந்து திமுக.
தொகுதிக்கு 20,000 ஓட்டு, 10,000 ஓட்டு, 15,000 ஓட்டு அப்படின்னு அந்த அதிமுகவால் பழிவாங்கப்பட்ட முக்குலத்தோர் இனத்தை ஓட்டெல்லாம் இருக்குல்ல, அது உங்களுக்கு போட்ட பேசிடுவாங்க. கான்ட்ராக்டிங் நமக்கு தான்.
இல்லை சார், இப்போ திமுகவும் வந்து ops அரவணைக்குதுன்னா காரணம் இல்லாமல் பண்ண மாட்டாங்க, ஒரு விதமான பலம் இருக்கும்ல.
ஆமாங்க. அப்புறம் இப்போ சும்மா ரோட்டில் போகிறவனையா போட்டு அவன் அரவணைப்பாங்க. eps முன்னாள் முதலமைச்சருங்க, ops முன்னாள் முதலமைச்சர், ஜெயலலிதாவோட விசுவாசி, ஜெயலலிதா வந்து கூட இருந்தவர், சசிகலாவுடைய விசுவாசி. அப்புறம் அவரை சேர்க்காம அப்புறம் எப்படி இது பண்ணுவாங்க?
சரி சார், ops வந்து இப்போ அதிமுகவின் வசம் இல்லை, வெளிப்படையாக வந்துட்டார். அதாவது மோடி எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார். ஆனால் மோடி எங்கள் டாடின்னு சுத்தினவங்களே இவங்க தான். ஆனால் இந்த தைரியம் edapppadi ஏன் சார் வர மாட்டேங்குது? ஏன் பாஜக விட்டு வர மாட்டாருங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
இல்லை, edapppadiக்கு தைரியம் வரலன்னு இல்லை, கட்சி அவர் கட்டுப்பாட்டில் இருக்கும்போது இதாயிரும்ல. இப்போ ops வந்து ஒரு அனாதை ஆகிட்டார், அரசியல் அனாதை ஆகிட்டார். அவர் எங்கே வேணாலும் போகலாம், காசிக்கு போகலாம், ராமேஸ்வரத்துக்கு போகலாம், பார்த்தசாரதி கோயிலுக்கு போகலாம், எங்கே வேணாலும் போகலாம். ஆனால் இவர் அப்படி இல்லை, மட தளபதியாக இன்னும் இருக்கார்ல. அப்போ இவர் போனார்னா மடமும் போயிடும். ஸோ அதனால் அவர் இருந்து இதையும் இது பண்ணணும், கட்சியும் நடத்தணும், நம்ம முதலமைச்சர் வேட்பாளராகவும் இருக்கணும், முதலமைச்சர் ஆகிறோமோ இல்லையோ நம்ம தான் சொல்லணும், பொதுச் செயலாளராகவும் இருக்கணும், மோடிக்கு அடிமையாகவும் இருக்கணும், அமித்ஷாவுக்கு அடிமையாக இருக்கணும். ஆமாம், அமித்ஷா நம்மளை ஆட்டையை போட்டுறக்கூடாது. இந்த புலி ஆடு புல்லுக்கட்டுன்னு ஒரு கதை சொல்லுவாங்கல்ல, புலி ஆடு புல்லுக்கட்டு தெரியுமா? கேள்விப்பட்டீங்களா இல்லையா?
இல்லை சொல்லுங்க, நீங்கள் தெரிஞ்சுக்கிறேன்.
என்ன நீங்கள் எப்படி பண்ணுறீங்க? ஒருத்தன் வந்து புலி ஆடு புல்லுக்கட்டு மூணையும் கொண்டு வரான், ஆற்றை கடக்கணும். அப்போ ஆற்றை கடக்கணும்னா இது மூணையும் ஏற்ற முடியாது, ரெண்டை தான் ஏற்ற முடியும்னு வருது. வரணுன்னா என்ன பண்ணுவான்னா, ஆடையும் புல்லுக்கட்டையும் விட்டுட்டு புளியை கூப்பிட்டு போனான்னா ஆடு புல்லுக்கட்டை தின்றும். சரி, புளியை இது ஆடை கூட்டிகிட்டு புளியும் இதையும் போட்ட இங்கே விட்டுட்டு போக முடியாது, என்ன இப்படி இருக்குது. ஸோ அப்போ என்னடா பண்ணுறதுன்னு பார்க்குறான், புளியும் ஆடையும் விட்டுட்டு போக முடியாது. உடனே போட்டு அப்படியே சாப்பிட்ரு, இவன் வர்றதுக்குள்ளே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அப்போ என்ன பண்ணோன்னா எப்படி இதை கொண்டு போய் அந்த கரையில் சேர்க்குறான்றது தான் முக்கியம். ஆடையும் சேஃப்டியாக சேர்க்கணும், புளியும் வந்து சேஃப்டியாக கொண்டு போய் சேர்க்கணும், புல்லுக்கட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும். இது எப்படின்றது தான் அந்த கதை. இந்த முதல்ல இப்போ புல்லுக்கட்டை கொண்டு போனோம்னா ஆடு புளியை சாப்பிட்ரும், புளியை ஆடை சாப்பிட்ரும். முதல்ல புளியை கொண்டு போனோம்னா ஆடு புல்லுக்கட்டை சாப்பிட்ரும். ஸோ இது அது ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகும். அப்போ வந்து இப்போ இந்த மூணை எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாருன்றது தான். இது வந்து நான் சொல்கிறது eps கதை சொல்கிறேன். புளியாடு புள்ளிக்கட்டை வந்து அப்படி இருக்குது. ops அப்படி கிடையாது, எந்த போட்டில் வேணாலும் ஏறி போயிடுவார், அந்த மாதிரி இருக்குது. ops வந்து ஏற்கனவே அந்த அம்மாவோட ஆவி வந்து மிரட்டியிருக்கு, ரத்தம் கக்கி செத்துற பொய் ஓவராக சொல்லக்கூடாது அப்படின்னு. ஏன் சமாதியில் வந்து பொய் சொல்லாதீங்க, ஏமாற்றக்கூடாது.
இல்லை சார், அது வந்து ஜெயலலிதாவுடைய ஒரு உண்மை தொண்டன்னா அது ops தான்.
அதுதான் அந்த ஒரு ஆதரவு இருக்கிறனால தான் இன்றைக்கி வரைக்கும் அந்த
ஆனால் அன்னைக்கு வந்து இப்போ கடம்பூர் ராஜு சொன்ன உடனே தைரியமாக அந்த அறிக்கையை விட்டவர் ops. ஆனால் eps தரப்புலேருந்து எதுவுமே சொல்லலை சார். ஆனால் வந்து இப்போ இந்த கேள்விக்கு நிறைய பேருக்கு வந்து விடை தெரியாமல் இருக்கு. அப்படி என்ன வரலாற்று பிழை ஜெயலலிதா பண்ணிட்டாங்க?
தெரில. கடம்பூர் ராஜு பழைய கடுப்பில் சொல்லிப்பேன், நீ எப்படிலாம் தெருவில் விட்டீங்க, காலில் விழுந்து புரண்டேன், மண்ணை நக்குனேன், மண் சோறு தின்னேன், டயரை நக்குனேன், அந்த வெறி இருக்கும்ல, இந்த அம்மா அப்படி நம்மளை பண்ணிடுச்சு, என்றைக்காவது என்னால் இதை அசிங்கப்படுத்தணும்னு சொல்லி இப்போ அசிங்கம். அதெல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி வாயை திறந்தாலே ஒன்றுக்கு போயிடக்கூடிய ஆட்கள்லாம் இன்றைக்கெல்லாம் பேச ஆரம்பித்தாங்கன்னும் போது தான் admk தொண்டர்கள்லாம் பார்ப்பான், ஏய் வாயா நீ எல்லாம் பேசுகிற அப்படின்ற மாதிரி. இந்த அம்மா இருக்கிறப்ப இங்கே ஓடுவியா, போயஸ் கார்டனில் அந்த அம்மா இருக்காங்கன்னா அந்த பக்கமாலேயா தெரிச்சு ஓடுவேன், இது தெரியாது, நீ எல்லாம் பேசுகிறீங்களான்ற மாதிரியான நம்ம சொல்லலை.
அமைச்சரே யாருன்னு செய்தியாளர்களுக்கே தெரியாது.
ஏன்னா கடம்பூர் ராஜு இந்த பத்திரிகை தொடர்பான அமைச்சராக இருந்திருக்காரு, நான் இருக்கும்போது காலத்துலலாம் இருந்தார்.
இருந்திருக்காரு 5 வருஷம்.
ஸோ அப்படி ஆள் தான் இருந்தாலும் நம்ம அப்படி சொல்ல முடியாது, அவமரியாதையாக அப்படி சொல்ல முடியாது. ஆனால் கட்சிக்காரன் காரி துப்புறான், ஐயோ உனக்கெல்லாம் எவ்வளோ ஒழுப்பியா வாயா கடம்பூர் பேசுவியா நீலாம், அம்மா இருக்கும்போது அன்றாயிரோட ஓடுவ நீலாம் அப்படின்ற மாதிரி அவர்கள் நினைக்கிறாங்க. நம்ம நினைக்கல. நம்ம அவரை ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சராக பார்க்குறோம், ஒரு டீசென்ட் மேன். அவர் வந்து செய்தி மக்கள் தொடர்புடைய அமைச்சராக இருந்தவர், ஒரு பெரிய இடத்துல. ஆனால் கட்சி தொண்டர்கள் இப்படி பார்க்குறான். பார்க்கும்போது அந்த அவனோட மைண்ட் வாய்ஸ் நமக்கு கேட்குது.
சார், இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தரீங்க, நன்றி சார்.
நன்றி.